வெளியே பெருசு
இல்லை
பக்கா போடு போ போ போ. ஏ காண்டுருச்சு.
ஆனக்கு ஆனக்கு
ஏய் பெருசா தூக்கி போடியா கலையா. ஆ கலையா அப்படி போடு. ஏ ஏய்
புரியுதா?
இல்லை அட்டட்டட்டா அமைதியாக கிடந்துச்சுடா.
அடிக்குங்க பெருசு.
ஆ ஏய் இல்லையா இல்லையா பெருசியா. ஆ அப்படி போடு. மணி ஆழத்தை ஏற்றுற நல்லா. வணக்கம் யார் ஸ்குவாட். இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து தூண்டி விட வந்தோம். மணி பார்த்தீங்கன்னா காலைல எட்டு மணி ஆயிடுச்சு. காலையிலேருந்து அலைஞ்சு திரிஞ்சு இப்போ தான் இன்னொரு கம்மாய்க்கு வந்திருக்கோம். நிறைய கம்மாயில் வீடியோ எடுத்திருக்கோம். ஆனால் மீன் கடிக்கலை. ஒன்று ரெண்டு மீன் கடிச்சு இன்றைக்கி அலைச்சல். நாலு மூணு மணிக்கெலாம் கிளம்பி இப்போ தான் வந்திருக்கோம். உள்ள பசி வேறு தாங்க முடியல. அப்படியே நம்ம நம்ம மணியும் நம்ம தம்பி கார்த்தியும் மூணு மூணு பேர் தான் வந்திருக்கோம். மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்லை கண்டுச்சுன்னா வாங்க தூண்டியை போடுவோம். இந்த ஸ்பாட்டை பார்த்தீங்கன்னா இந்த இடம் தாங்க. அப்படியே நம்மளால் பனை மரத்துக்குள்ள வந்து போடுறாப்புல கிணல்ல வந்து வெயில் போடுற போட்டுக்கு கடிக்குதா?
ஆழம் கூடனே.
அதே சொன்னேன் ஆழம் கூட. நம்ம மணி வேறு தூண்டி ரெடி பண்ணியிருக்காப்புல. இல்லைடா சைடில் போடுற பெருசுடா இல்லைடா அப்படியா. யார் ஸ்கோர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்துட்டு அம்மா எல்லாம் சுற்றி காத்துட்டு எடுத்துட்டேன் மீன் நம்மளால் காட்டுறாங்க மீன் மொத்த கண்டை இன்னைக்கு இப்போ இந்த கம்மாயில் மொத்த கண்டை தான் யார் ஸ்கோர். அடுத்து கார்த்தி கடிக்குது. என்ன மீன் பார்ப்போம். வெளியே பெருசு
இல்லை
பக்கா போடு போ போ போ. ஏ காண்டுருச்சு.
ஆனக்கு ஆனக்கு
ஃபஸ்ட்டு கண்டை நல்லா பெரிய கண்டையாக மாட்டேன்.
அப்படிங்க வேண்டாம்.
ரொம்ப நேரம் கழிச்சு பெரிய மீன். ஆழத்தை ஏற்றுன மணி, நீ ஆழத்தை ஏற்றணும்னா பெரிய மீன் கடிக்கும்டா. ஆனால் இன்னும் ஆழத்துல தான் கிடக்குது. என்ன கார்த்தி கட்டியா? ரொம்ப நேரம் கழிச்சு இப்போ தான் ஒரு பெரிய மீன் எடுத்துருக்காங்க. இங்கிட்ட எடுத்து போடியா பூசை எங்கிட்ட எடுத்து போட்டுக்கியா? ஆ அப்படி போட்டுக்கியா? முன்னாடி போட்டோன்னா ஈஸியாக இருக்கும். ஏய் பார்த்தியா? நீ ஆழத்தை ஏற்றுனது என்னடா நரம்புலேயே மாட்டிக்கிட்டேன். அவ்வளோ வந்துடுவனே. இல்லைடா இல்லை பெருசுடா டபுள்டா கவுண்டிலே பேசுவார்.
நல்லா போடுறா. நீ போடுற, அவனை இழுத்துட்டு வருதா? இல்லடா, அப்படி போடுறான். இல்லை, நல்லா ரோஸ் கண்ணா அப்படி போடியா வச்சுடா.
நல்லா கொண்டு வந்து பத்து.
ஆழத்தை எது காட்டி நான் கம்மியாக தான் கிடக்கு. ஆழம் ஆனால் கூட போடணும். அதான் பதிவு கிடக்குற ரெண்டு ஆயிடுச்சு. அவரும் கடி நின்றுச்சு. ம் அவரும் கடி நின்றுச்சு
ம்
இல்லையா? ஆ, நல்ல கண்டை, ஆறு மணி கண்டை ம் இருக்குது. நீ பார்த்துடா. இல்லைடா, இல்லையா இல்லையா?
இல்லை
அப்படி இல்லையா? நல்லா கண்டை ஆஸ்பர் குட் சைஸ் லேப்பி வந்துச்சு. பெரிய மீன் கூப்பிட்ருக்காண்டி சவுண்ட் ஆரன் சவுண்ட் வச்சுக்கோங்க. பத்து மணி. எரி எரி எரியா அட்டா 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 நல்லா கண்டா. ரீல் நாலு லிட்டர் வச்சுக்கணும். நாலு பேர் ரீல் அடிக்கணும், அடிச்சுக்கிட்டே இருக்கணும். ஆ, அருமை அருமையான கண்டா.
காலையில் எங்கேயோ போடு வாங்கியிருக்கேன்.
மணிகிட்டே தான் வாங்கியிருக்க முடியும்.
இதை இதை இடிச்ச மாதிரி இருக்கு. குருட்டு புண்டை.
ஏய் இல்லையா இல்லையா பெருசியா? அப்படி போடு மணி. ஆழத்தை ஏற்றுறான் நல்லா.
இதுக்கு மேலே ஆள் போனாதான்.
ஆழத்தை ஏற்றுனா நல்லா கடிக்கும். கார்த்தியன் அதிரடி வேட்டை தொடருது. அப்படியே உள்ளுக்குள்ளேயே போடியா, அதை குறைய விட்டு இல்லைடா.
இல்லை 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 அக்கால மணி போட்டேங்க பெரியவன். அதனால normal size, big size. Mani is favourite fish. Karthi வேட்டை தொடருமா? அடியா கார்த்தி, இழுத்துட்டே போதியா? இல்லையா? அப்படி எங்கேயோ இலாக்காது பாத்தியா? நேரம் மேலே வந்து லாக்காது. ஏய் இல்லையா, பெருசா தூக்கி போடியா கலையா? ஆ கலையா அப்படி போடு. ஏய் ஏய்
புரியுதா?
இல்லை இல்லை
அடே நல்ல மாட்டல பொண்ணு.
ஓகே, நல்லா மாட்டிடுச்சு. நல்லா கண்டா நல்லா மாட்டிச்சுல. துள்ளாங்கள எட்டி போட்டாதே வருமா? என் கார்த்தி மேலே இருந்துனே வந்துச்சு கண்டை.
ஆஹா,
ஆ தூரில் இருந்துச்சா?
அங்கே ஒரு இந்த தாமரை ஒடிக்கலண்ணே.
ம் அதுதானே. ஓகே, இதுக்குள்ளேயே நிற்கிதோ பதிவை போட்டு.
அங்கே அடுத்ததேன் அங்கே
போகிறா மணி, நீ போடுறா, இழுத்துட்டு போகிறா போடுறா. இதுக்குள்ள தான்ப்பா கிடக்கு கண்டேன்.
தாமரை ஒடிக்காண்டு
அள்ளிக்குடி உள்ள இழுத்து விட்றான். மணி இருக்கிற பூச்சி தொங்குச்சியா போடுறா. பெருமையாக இருக்கேன்.
பூச்சி போட்டு அசருங்க.
கலர் ஸ்லேப்பி இதாண்டா பெருக்கு மணி இருக்குதே. கார்த்தி பொறுமையா இரு. இரு. ஆ அப்படி இல்லை. ஓகே விட்டியா? விடலைடா. இங்கிட்டு மணி தூண்டி போகிறேன், இங்கிட்டு கார்த்தி தூண்டி போகிறேன். சும்மா மாத்தியா தொங்குடா கூட போடு, கடிக்கல. அது பெருங்கண்டு தோடு. இந்த கோரைக்கில் போட்டு பாரியா. இந்த அலிகளே இல்லை. அட்டட்டட்டா அமைதியாக கிடந்துச்சுடா.
தாமரை நல்லா நல்லா அடிக்கணும் பெருசு.
ஆ இல்லையா? நல்லா ஏறிச்சுடா முள்ளுண்டா. ம் இல்லையா இல்லையா? டபுள் டபுள் சேர்த்து ஒரு மீனாக கிடச்சா நல்லாயிருக்கும். ஆ ஏர்ஸ் கூட பார்த்தீங்கன்னா ஃபைனலாக வீட்டுக்கு கிளம்பியாச்சுங்க. வண்டி எடுத்து லாக் பண்ணிமா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் தட்டுங்க. குச்சி அங்கிட்டு போய் சுற்றிக்கிறோம்டா. அங்கிட்டு போய் அங்கேயே சுற்றிக்கிறோம் கார்த்தி.
எங்கே உழுவ கொட்டிருமே.
அங்கே அடிக்கிட்டு வச்சு ஆ கரலை போட்டு போல புழு வச்சுட்டு புழு இல்லை புழு இல்லைங்கிறா.
சரி,
இப்போ நம்மளை வந்துருக்கு
இது ஓரளவுக்கு.
கொஞ்சம்.